என்டிஏ ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா சார்? ஏன்னா இப்போ வந்து பாமக ராமதாஸ் இருக்காங்க, தேமுதிக கிருஷ்ணசாமி, இவங்கெல்லாம் வந்தாதான் என்டிஏ ஃபுல்ஃபில் ஆகுமா? ஆல்ரெடியே போதுமானதா இருக்கா?
என்னங்க என்ன கூட்டணி? நீங்க எத்தனை கட்சிகள் வர வர அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த் தானே. அதனால இன்னும் இல்லை, என் கணிப்புக்கு இன்னும் அண்ணன் ops வரலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல உங்க கணிப்புக்கு அவங்க வருவாங்களா?
இன்னும் சில கட்சிகள் வரலாங்கிற நம்பிக்கை இருக்கு.
தேமுதிக
சார், நீங்க டோட்டலா வந்து அன்எக்ஸ்பெக்டட், நீங்க செங்கோட்டையனோ எதிர்பார்க்கல, திமுக போன யாருமே வந்து அன்எக்ஸ்பெக்டட் நீங்க போக மாட்டீங்க அப்படின்னு திடமா நம்பிட்டு இருந்த ஒண்ணு எங்க ட்விஸ்ட் ஆச்சு சார்?
நான் முதல் நாள் செப்டம்பர் 6 மூக்கையா தேவர் நினைவு நாள் அன்னைக்கு போயிட்டு வந்தப்பதான் உங்கள்கிட்ட நீங்க எல்லாம் என்கிட்ட வந்து கொஸ்டின்லாம் கேட்டீங்க. அப்ப சொன்ன எனது முதல் சாய்ஸ், நான் வெளியில வந்துட்டேன், இருந்தாலும் எனது முதல் சாய்ஸ் என்டிஏ தான் சொன்னேன். அதை கரெக்டா பாண்டே தான் பிடிச்சிட்டு பேசிட்டே இருப்பார். நீங்க அதெல்லாம் விட்டு கடந்து வந்துட்டீங்க. ஆனா இப்பயும் சொல்ற, எனக்கு பிடித்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. அம்மாவுடைய ஆட்சி அமைப்பதற்காக அந்த கூட்டணியில் செல்ல வேண்டும் என்பதுதான் எனக்கு பிடித்தது, எங்க நிர்வாகிகளுக்கும் பிடித்தது. எங்க நிர்வாகிகளுக்கெல்லாம் நம்மளை ஏற்றுக்கொள்ளங்கிறப்ப கோவம் வருது. அவர்கள் சார்பாக இருக்கக்கூடியவன் நான் தான் அதனால வெளியில போனேன். எனக்கு தனிப்பட்ட அந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேன் நான். அதே மாதிரி 21ல இப்ப சொல்லுங்க, 19 17ல இருந்து 4 ஆண்டுகள்ல 10 21லயே முக்கிய அமித்ஷா அவர்கள் நாங்கெல்லாம் ஒரே அணியில வரணும்னு சொல்லி பேசி முடிவெடுத்து அதெல்லாம் முயற்சி செய்து முடியல. அப்பயும் நான் இதே ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்தேன். நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், என்னை சேர்ந்தவர்கள் 40 பேருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கள் தான் கேட்டிருந்தேன். அன்னைக்கு நிறைவேறல. இன்றைக்கு அந்த கூட்டணி நிறைவேறிருக்கு. அதனால இதுல இந்த ட்விஸ்ட்ல ஏதாவது நான் அன்னைக்கு சொன்னேன் உங்கள்கிட்ட. நான் அன்னைக்கு இன்னொரு தொலைக்காட்சி பேட்டியிலேயே நான் பலமுறை டெல்லியில சேர்ந்து முக்கியமான தலைவர்கள்லாம் சந்திச்சிருக்கேன். அந்த முறை ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன பாருங்க வெற்றி, அந்த முறை என்னை அழைத்தப்ப முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சி, என்டிஏ கூட்டணி ஆட்சி வரணும், திமுக அந்த ஊழல் திமுக ஆட்சியை முடிவு கொண்டு வரணுங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருந்து செயல்படக்கூடியவர். அவர் இபிஎஸ் வந்து முழு சம்மதத்தில் இருக்காரு, நீங்க தான் சொல்லணும்னு சொன்னார். ஏன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னேன், அவ்வளவுதான். அதை வந்து அவங்க வந்து அதை எப்ப சேர்க்கணுமோ அப்ப சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரின்னு வந்தேன், அவ்வளவுதான். இதனால இந்த ட்விஸ்ட்லாம் 2 மாசத்துக்கு முன்னாடியே அந்த இதெல்லாம் சரியாயிட்டு கரெக்டா. அதனால உங்களுக்கு வெளிப்படுத்துறது நாங்க ரொம்ப லேட்டா, அவ்வளவுதான்.
ரொம்ப கடுமையா விமர்சிச்சுட்டே இருக்கீங்க சார்.
சார் இப்போ
அதான் சார் விமர்சனம் தான். ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணன் தம்பி என்ன திருப்பி அதை ரிப்பீட் பண்ணணுமா? எங்களுக்குள்ளார உள்ள மன வார்த்தை எல்லாத்தையும் தூக்கி போட்டு அண்ணன் தம்பி சண்டையில சேர்றது இல்லையா? அதே மாதிரி சேர்ந்துட்டோம். நாங்க தானே நீர் எடுத்து நீர் விலகாம நாங்க தானே சண்டை போட்டோம். இப்ப நாங்க 2 பேரும் விட்டுட்டோம். எனக்கு தானே கஷ்டம் வந்துச்சு, நானே மறந்துட்டு போயிட்டேன். எங்க ஆட்சி வரணும், திமுக விடக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல். கட்டுற பாலமே இப்போ 15 கோடி கட்டுற பாலமே தொடர்ந்து மூணு மாசத்துல இடியுது. எங்க பார்த்தாலும் இது ஒரு கஞ்சா சந்தையாயிட்டு, போதை மருந்து சந்தையா போயிட்டு இருக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன்ட்டு ஏமாத்துறாங்க. வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லிட்டு ஏமாத்துறாங்க. ஏமாத்துறது தான் நடக்குது. போதா குறைக்கு 26 தேர்தலுக்கு மறுபடியும் ஏமாத்தி வர்றதுக்கு வாக்குறுதி குழுவெல்லாம் அமைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அது காரணம் அவங்க என்ன தைரியமா இருக்காங்க, கண்ணு கட்டிய வரை எங்களுக்கு எதிரியே தெரியவில்லைன்னு சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் பிரிந்திருந்தது தான் ஒரு முக்கிய காரணம். ஒன்னாயிட்டோம். அதனால நாங்கள் உறுதியாக அவர்களை முறியடிப்போம்.
இப்போ புதிதா இந்த
நல்ல ஒரு ஆட்சி. மோடி அவர்கள் சொன்னது போல சிஎம்சி இந்த ஆட்சி மேல கரப்ஷன், மாஃபியா அண்ட் கிரைம், அதுல வந்து இந்த ஆட்சி வந்து தமிழ்நாட்டை குட்டிச்சவராயிருக்கு. தமிழ்நாட்டை மீட்டெடுத்து மீண்டும் ஒரு பொற்கால ஆட்சியை, தலைவர் ஆட்சி மாதிரி, அம்மா ஆட்சி மாதிரி, மக்கள் விரும்புகிற ஆட்சியை, ஒரு சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகிற ஆட்சியை, இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கின்ற ஆட்சியாக, போதை மருந்து புழக்கத்தை தடுக்கின்ற ஆட்சியாக, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு மோடி அவர்கள் வழங்கி நாம் tamilnadu மீண்டும் முதலிடத்துக்கு வருவதற்கான முயற்சிக்கான ஒரு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் மீண்டும் எங்களுடைய அணியில் சென்றோம்.
அந்த
இப்போ புதிதா கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட அதிமுக கடுமையா விமர்சனம் பண்றாரு. உங்கள் சைட்ல இருந்து யாரும் பதவி
சார், நீங்க தொடக்கத்துல வந்து
தீய சக்தி ஊழல் சக்தி அப்படின்னு
இல்லை, அவர் சொன்னதுக்கு நேரத்தை பதில் சொல்லிட்டேன். இப்ப அதிமுகவை ஊழல் கட்சிங்கிறாரு. அண்ணன் செங்கோட்டையன் 2017 21 ஆட்சியில இருந்த வரைக்கும் அவர் அந்த கட்சியில் ஆட்சியில் இருந்தவர் தான், அமைச்சராக இருந்தவர். கரெக்டு தானே? அதிமுகவை ஊழல் கட்சின்னு சொல்றாரு. 21 வரைக்கும் ஆட்சி இருந்த வரைக்கும் அமைச்சராக இருந்தவர் அண்ணன் செங்கோட்டையன். அவர் இப்ப அங்க கட்சி தான் சேர்ந்திருக்காரு. ஊழல் கட்சியை சேர்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், ஊழல் ஆட்சி தந்தவர்கள்ட்ட இருந்து அவர் வெளியில கோச்சிட்டு வந்து அவர் சண்டையில வர்றப்ப அவரை நீங்க சேர்த்துக்கிறீங்க. என்ன அவங்க ஸ்டாண்டர்டுன்னு தெரியல எங்களுக்கு. அதனால அவங்க தவறாக சொல்கிறார்கள். எல்லாரையும் திமுகவையும் பாஜகவையும் அவங்க வந்து தாக்குற மாதிரி ஆட்சிக்கு வரணும்னு அவங்க வந்து அரசியல் ரீதியாக சொல்றாங்க. அது அடிப்படையே தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளை முன்பு நீங்க ஒரு சில விஷயங்கள் விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. இப்ப அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சரியான தேர்தல் அறிக்கை அதிமுக சார்பாகவும் வரும், தேசிய ஜனநாயக கூட்டணியில
இந்த இல்ல, முன்பு அறிவிச்ச அந்த தேர்தல் அறிக்கையை பார்த்திருப்பீங்க. அந்த மாதம்
இல்லை. இந்த முறை சரியாக அதெல்லாம் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிற மாதிரி பண்ணோம்.
இலவச பேருந்து, ஆண்களுக்கும் இலவச பேருந்து, பெண்களுக்கும்.
அதான் நான் விமர்சனம் இல்லை. நான் பஸ்ல அது மக்கள் தானே முடிவு பண்ணணும், நான் பஸ்ல போறதில்ல அப்படின்னு சொன்னேனே தவிர நான் வந்து அது மக்கள் முடிவு பண்ற விஷயம் அப்படின்னு சொன்னேன். விமர்சனம்
இப்போ சார்
சார், நீங்க ஆரம்பத்துல வந்து விஜய்
இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் பயக்கிற வாக்குறுதிகளை தான் எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தரோம். ஏமாற்றுகிற எந்த வாக்குறுதி செய்ய மாட்டோம். இப்ப அந்த பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடுல கூட மத்திய அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எடுப்பதற்கு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதை நாங்கள் வந்த பிறகு tamilnadu அரசாங்கம் சார்பாக செய்யறப்ப மைக்ரோ லெவல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறப்ப அது வந்து எல்லா சமுதாயத்திற்கும் அந்த பிற்படுத்தப்பட்ட எல்லாருக்கும் அவங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் நியாயமான முறையில் பிரித்து சாதிவாரி கணக்கெடுத்து உள்ஒதுக்கீடு நடக்கிறப்ப யாரும் எந்த வித பிரச்சனையும் வராது.
சார், இப்போ இந்த நீங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சிட்டீங்க. பட் ஆனா கட்சிக்குள்ள நிர்வாகிகள்கிட்ட ஒரு முழு ஏற்பு இருக்கா சார்? ஏன்னா திரு மாணிக்கராஜா வெளியேறினோடனே அவருக்கு அதிருப்தி இருக்கலாம்.
யாரோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று சுய அது காரணமே. இப்போ என் நல்ல நண்பர் தான் அவர், பழைய நண்பர் தான்.
உங்களுக்கு பெரிய சப்போர்ட்.
இல்லை எனக்கு நல்ல நண்பர் இல்லை, அப்படி இல்லை, என்னுடைய நண்பர் அவர். அவர் எனக்கு 2007லேருந்து தெரியும். அதுக்கு இவர் அதுக்கு முன்னாடி 99லேருந்து தெரியும். அதனால நண்பர்கள் தான். நான் எல்லாத்தையும் ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். இப்போ இவரை கூட கலாட்டா பண்ணி பேசுவேன். அது நான் வந்து ஒன்று நாங்கள் தலைவர் அவங்க அப்படிலாம் நான் எப்பயுமே நண்பர்களாக தான் இருப்பேன் எல்லாரோடையும். 2000 இது ஏப்ரல் 11, 25 ஏடிஎம்கே எங்கள் கூட்டணிக்கு வந்துச்சுல்ல, 4 மாதம் அந்த கூட்டணியில தான் நாங்கள் இருந்தோம். பல முறை என்னோட சந்திச்சிருக்காருல்ல. அப்பெல்லாம் அந்த கூட்டணி நம்ம 8 ஆண்டு எதிர்த்து அரசியல் பண்ணோம், அவங்க அந்த கூட்டணி நம்ம இருக்கக்கூடாது வெளியேறணும்னு சொல்லியிருந்தாருன்னா நியாயம் இருக்கு. இப்போ அவருக்கு என்னன்னா கோயில்பட்டி அது அதிமுக தொகுதி, அவர் அந்த தொகுதியில தான் நிற்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அந்த தொகுதி கிடைக்காதுன்னதும் அவர் வேற இடம் சென்றிருக்காரு. அதுதான் சிம்பிள். அதான் இதுல சிம்பிளான விஷயம் அதான்.
நீங்க எதனால சீட் கொடுப்பீங்களா?
இதுல யாரோ ஒரு சிலர் போனாங்கன்னா அவங்க இப்ப போன வருஷம் 2025 அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க இருந்த கூட்டணிக்கு வந்தப்பயே வெளியேறி இருந்தாங்கன்னா அவங்க என்னிட்ட வந்து இதுல நம்ம இருக்கக்கூடாது, அவங்களை எதிர்த்து தானே கட்சி ஆரம்பிச்சோம் அப்படின்னா இன்றைக்கு பேசுவதை அன்றைக்கு பேசியிருந்தால் அதுல ஒரு நியாயம் இருக்கும். அன்றைக்கு யாருமே பேசல, கரெக்டு தானே? 4 மாசம் நானும் அமைதியா தானே இருந்தேன். நான் செப்டம்பர்ல தானே வந்து வெளியில வந்தேன். செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து தான் வெளியில வந்தேன். அதனால இவர்கள் சொல்வது யாரோ ஒரு சிலருக்கு வந்து சொந்த காரணம் இருக்கும், அங்க உள்ள லோக்கல் நிர்வாகிகள்கிட்ட உள்ள பகையா இருக்கும், பகமையா இருக்கும். இது கட்சி ரீதியா ammk மீண்டும் அதிமுக கூட்டணியில போனதுல யாருக்கும் எந்தவித கருத்து வேறுபாடும் ரெண்டாவது கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தொகுதியில அந்த பகுதியில் அரசியல் பண்றப்ப அவங்களோட இருந்த அந்த பகமை வேணா காரணமா இருக்கும். அதனால எல்லா இடத்துக்கும் இப்ப வடக்கு மாவட்டத்தில் உள்ள முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து நாங்களாம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ஜெல் ஆகிட்டோம். tamilnadu ஃபுல்லா எங்க நிர்வாகிகளும் அதிமுக நிர்வாகிகளும் நாங்க வரணும்னு அவங்க ரொம்ப காத்துட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். பொதுமக்களும் நாங்கெல்லாம் ஒன்னா சேரணும், ஒரே அணியில போகணும், நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தா ஜெயிக்க முடியும்னு எங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் சேர்ந்துருக்கோம். அதனால அதில் ஒன்றும் பிரச்சனையோ எங்களுடைய நிர்வாகிகளுக்குள்ள ஒற்றுமையோ எல்லாமே இயற்கையாக ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே அவர்களும் எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அடுத்தது எங்களது வாக்கு வங்கியும் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக நாங்கள் tamilnadu முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அனைத்து நிலை நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக உழைப்பார்கள்.
இப்ப நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்துட்டீங்க, சின்னமா எதுவும் கூட்டணி இல்ல?
தெரியலங்க, நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்
சார், இப்ப
நீங்க
சார், நீங்க வந்து அமமுகன்னு தனி கட்சி இருந்தனாலதான் அந்த கூட்டணியில இணைய முடிஞ்சு.
சீட்
ops வரக்கூடாதுன்னு எதுவும் அதிமுக சொல்றாங்களே சார், அதனாலதான்
சார். இல்லை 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 சார், இல்லை சார், அவங்களுக்குள்ள டிஸ்பியூட் இருக்குல்ல, டிஸ்பியூட், லீகல் டிஸ்பியூட். டிஸ்பியூட்னா சும்மா நம்ம ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை சண்டை இல்லை. அவர் கிளைம் இருக்கு, கிளைமோட அவர் எப்படி போய் சேர முடியுங்கிறது அவருக்கே ஒரு தர்ம சங்கடம் இருக்குல்ல. அதான் அந்த டிஸ்பியூட். அதை வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல சார்.
சீட் ஷேரிங் வந்து
நீங்க தான் தொலைக்காட்சியில் எதை போட்டிருக்கீங்க, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அது.
ஒரு ராஜ்யசபா.
ஆரம்பிக்கவே
அதெல்லாம் நீங்களா எதை வேணாலும் சொல்றீங்க, நானும் சிரிச்சுக்கிறது. எனக்கு பொதுவா சார், நான் வந்து இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு எனக்கு கேட்கிற சுவாபம் கிடையாது. நான் கேட்க வர்றது எங்களுடைய கேட்க போறது உங்களுக்கே சொல்றேன். என்னை சேர்ந்த 8 வருடம் பயணித்த தகுதியான வேட்பாளர்களுக்கு ரீசனபிளா நான் கேட்பேன். அதுக்காக 100 தொகுதி கொடுங்கன்னு கேட்கிற கட்சி இல்லை. நாங்கள் நீங்கள் ரீசனாக கேட்போம், அவங்களுக்கு அது நிச்சயம் தெரியும் நாங்கள் ரீசனபிளாக இருப்போம். அதை சுமூகமாக முடிஞ்சிடும். யாரும் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சி அமைப்பதற்கு எல்லோரும் விட்டு கொடுத்து அதிமுகவும் நாங்களும் அண்ணன் தம்பிகள் தான், இடையில பிரிஞ்சிருந்தா இணைஞ்சிட்டோம். அதனால ஒற்றுமையாக இருந்து NDA கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக.
சார் நீங்க
சார், இல்ல ஒற்றுமையா இணைஞ்சிட்டோம்னு சொல்றீங்க சார். இப்போ உங்களை பற்றி முன்னாடி விமர்சனம் செஞ்ச முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் சகஜமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதான் அன்னைக்கே நான் தொலைக்காட்சி பேட்டி சொன்னேன் சார், அண்ணன் தம்பி சண்டை தானே சார், நீங்களே இருப்பீங்க, உங்க பங்காளிங்க உங்களுக்கு வெட்டு குத்து வரைக்கும் கூட போயிருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் போயிருக்கோம்.
பேசிட்டாங்களா? இல்ல வந்து பேச ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறம் ஒன்னா ஒரு பிரச்சனையில் ஒன்றா இருப்போம், எல்லாம் ஒன்றா தானே இருப்போம், எல்லாம் மறந்து பேசுறதே மறந்து போயிடும், எங்களுக்கும் ஞாபகம் இருக்காது. அன்னைக்கு கூட நான் பல முன்னாள் அமைச்சர்களை அங்கே madurai அந்த பிரதமர் அந்த மீட்டிங் போயிருந்தோம், முன்னாடி இவங்கெல்லாம் கூட இருந்தாங்க, என்னோட டேவிட் இருந்தார், நாங்கள் ஒரு 7 பேர் அங்கே மேடைக்கு போகிறவங்க போய் உட்கார்ந்தப்போ அவங்களும் அங்கே வந்திருந்தாங்க. மேடையில் வர்றவங்க எங்களோட சகஜமாக தானே பேசுனாங்க.
சார், இப்ப நீங்க என்டிஏல சேர்ந்தப்ப சசிகலா அவங்க ஒரு பெரிய அறிக்கை ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுல வந்து பெயரை குறிப்பிடாம சுயநலத்துக்காக இன்னைக்கு வந்து சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்லாம் கூட ஒரு கடுமையா இது பண்ணி போட்டிருந்தாங்க.
பேரை குறிப்பு இல்லைல்ல, அப்புறம் நீங்கள் எதுக்கு இன்டர்பிரேட் பண்ணுறீங்க? பேரை குறிப்பிட்டாங்கன்னா அன்றைக்கு பதில் சொல்கிறேன்.
இல்ல, அது அன்னைக்கு இணைந்தவர்களுக்கான
அது என்னன்னு எனக்கு தெரியல சார். அவங்க என்னைக்கு அறிக்கை கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க என்னதான் திட்டிருந்தா கூட எங்கள் சித்தி தானே, பரவாயில்ல விட்டு போக முடியும்.
திமுக காங்கிரஸ்ல வந்து நேரடியா மோத ஆரம்பிச்சிட்டாங்க. கோத்தளபதி என்ன பேசியிருக்காருன்னா, பூத்துல கூட இருங்க,
நீங்க இவ்வளவு நேரம் எங்க நான் ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எங்களை பத்தி அப்படியே வெட்டி முடியாது கேட்கிறாரு. இந்த ஆட்சியில எவ்வளவு கேவலமான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியா இருக்கு.
பூத் அளவு
ஒரே எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. அன்னைக்கு கூட தொலைக்காட்சியில பாக்குறோம், நம்ம ராதாபுரம் பக்கத்துல 10 குவாரி, 1 2 இல்ல 10 இல்லீகல் மைனிங் நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. அதை தட்டி கேட்ட அதிகாரிகள் கொல்லப்படுகிறார்கள். அதை தட்டி கேட்ட காவல்துறை முன்னாள் அதிகாரி கொலை செய்யப்படுகிறாரு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அனைத்து சமூக விரோத செயல்களுக்கும் பின்னணியில திமுக இருக்குங்கிறது கண்கூடாக தெரிகிறது. காவல்துறைக்கே இன்றைக்கு புதுசாக இன்னொரு டிபார்ட்மெண்ட் போட்டு காவலர்களை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பாதுகாக்க இன்னொரு ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து NSG மாதிரி ஒரு டீம் போடணுமா என்னன்னே தெரியல. எங்கும் ஊழல். நெடுஞ்சாலைத்துறையில 30% மேல கமிஷன் வாங்கப்படுவதாக புகார்கள். அதே மாதிரி வந்து வேலை பணி கொடுப்பதற்காக பல கோடி ரூபாய் ஊழல், டிரான்ஸ்பர்லேயே 365 கோடி ஊழல், இதான் வெளியில வந்திருக்கு. இது மாதிரி மின்சாரத்துறையில ஊழல், எல்லா ஊழலும் இப்ப வெளியில வரப்போகுது. அன்னைக்கு அண்ணன் APS போய் 4.5 லட்சம் கோடி ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை போய் கவர்னர்கிட்ட கொடுக்கிறார். கவர்னரே அவர் என்ன சொல்றாரு, இங்க வந்து தமிழ்நாட்டில் சென்னை ஒரு கொலை நகரமாக மாறிவிட்டது. கவர்னர் பதவி தேவையா இல்லையாங்கிறது வேற. ஆனா தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடக்கிற இந்த அகம்பாவம் பிடித்த ஆட்சியில இப்படி ஒரு மூக்கணாங்கயிறு பதவி இருக்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு இன்றைய தேவைக்கு நல்லதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னொன்னு, கண்ணு கெட்டிய வரை எங்களுக்கு இது எதிரிகள் இல்லைன்னு பேசுறாங்கன்னா நாங்கெல்லாம் பிரிந்து கிடந்ததுனால இன்னைக்கெல்லாம் ஒன்னாயிட்டோம், தேர்தலில் பார்த்துக்குவோம். முதலமைச்சர்னா tamilnadu இன்றைக்கு எல்லா துறைகளிலும் பின்னடைந்திருக்கு. ஏற்கனவே 4வது இடத்துல இருந்தது 6வது இடத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு வாக்குறுதிகளை தான் நிறைவேற்றவில்லை. எல்லாமே உண்மைதானே. ஏதோ ஓட்டுக்கு 1000 2000 கொடுத்து ஏழை எளிய மக்களை விலைக்கு வாங்கிடலாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்காது. அதையெல்லாம் தாண்டி இந்த முறை அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். தன் மகனுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படியாவது முடிசூட்டி விட வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உறுதியாக அது நடக்க போவதில்லை. அதுதான் உண்மை.
சார், இந்த கூட்டணி வந்து தொடர் தோல்விகளை பெற்ற கூட்டணி, ஒரு ஒட்டு போட்டுட்டு திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னு நேற்று சிஎம் மாநாட்டுல அறிவிச்சிருக்காரு.
சார். எல்லா சிஎம் சார் 76ல அவங்க ஆட்சியை இதே காங்கிரஸ் கட்சி தான் கலைச்சிச்சு. மிசாவை கொண்டு வந்து எல்லாரையும் உதச்சி ஜெயிலில் பிடிச்சி, கருணாநிதி அவர்களை தவிர எல்லாம் உள்ள ஸ்டாலினே சொல்லுவார், நான் ஜெயிலில் இருந்தேன், என்னை காப்பாத்துறாரு சிட்டி பாபுன்னு. அது மாதிரி அப்பொழுது புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சு இவர்களை வீழ்த்துகிற நிலை வந்த பொழுது ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு மத்திய அரசுல போய் சரி செய்துட்டதுனால தான், சமரசம் செய்துட்டதுனால தான் காவிரி ஒப்பந்தத்தை எல்லாம் காலாவரி அதெல்லாம் கேட்கல. அன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த கேடுகளை எல்லாம் கேட்காமல் விட்டது திமுக ஆட்சி. இன்னும் நமது தொப்புள் கொடி உறவுகளான இலங்கையில் அவர் ராஜபக்சே ஆட்சியில் எல்லாரும் பல லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்ட பொழுது இந்திய ராணுவம் உதவி செய்தது, இந்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம். அப்ப கண்மூடி வாய்ப்பூத்தி இருந்தாங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தது. இவ்வளவு துரோகம் பண்றாங்க. ஆனா அவர்கள் என்னமோ நல்லவர்கள் போலவே Tamil Tamil தமிழை நாங்க தான் காப்போங்கிற மாதிரி ஏன் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஒரு திராவக மாடல் ஆட்சி நடத்துறாங்கன்னு சொன்னா ஒரு டூப், இங்க ஒரு டுபாக்கூர் ஆட்சி தான் நடக்குது. இவங்க நாங்க தான் வரப்போறோம் 210 நிச்சயம் உறுதியாக உங்களால் முடியாது. 2011 நிலைமை வரப்போகுது. இந்த முறை அம்மாவின் ஆட்சி, NDA கூட்டணி ஆட்சியாக 2011 தேர்தலில் எப்படி நாங்கள் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றோமோ அந்த வெற்றியை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் பிரிஞ்சிருந்தது உண்மை. அன்றைக்கு பிரிஞ்சிருந்ததுனால அவங்களுக்கு கொண்டாட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கு எல்லாம் ஒன்றாயிட்டோம், உறுதியாக வெற்றி பெற்றோம்.
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு
இந்த சார் தவெக டிஎம்கே நரேஷன் இருக்கு, ரெண்டு பேருக்கு தான் இடையில போட்டின்னு சொல்லி முதல்ல இப்ப எப்படி சார் இருக்கு அது?
சொன்னேன், அதான் தான் வரேன். இல்லை, நான் என்ன சொன்னேன், தவெக தலைமையில பலமான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு சரியான போட்டியாக இருக்கணும். அவங்க தலைமையில கூட்டணி அமைந்ததாகவே பலமான கூட்டணியில அமைஞ்ச மாதிரியே தெரியல.
இப்ப என்டிஏ வர்சஸ் டிஎம்கே தான்.
NDA versus DMK தான்
சார், ஒவ்வொரு வீட்லயும் ஒரு வாக்காளர் இருக்காரு, எங்களுக்கு தாவேக்காக்கு இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்க அவங்க. அது எப்படி நான் தனிச்சு போட்டாலும் நாங்க தான்
சார். சரி சார், அது எல்லா கட்சிக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்களும் தாங்க ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. இந்த 2 மாதம் பொறுங்க, மே மாசத்துல நமக்கு தெரிஞ்சிட போகுது. இதை போய் உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் திண்ணையில் உட்காந்து பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க வேணாம். எல்லா கட்சியும் தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறது இயற்கை தானே. இப்போ திமுகவே இவ்வளோ தப்பு பண்ணிட்டு கண்ணு கட்டிய வரை எதிரி இல்லை அது இல்லைங்கிறாங்க. உங்கள் எதிரி எல்லாம் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கும். இப்போ எல்லாம் எதிர்ச்சிட்டோம். இந்த முறை உறுதியாக உங்கள் ஆட்சியக்கு முடிவுரை எழுதிவிடும்.
அப்போ அண்ணன் தம்பி இருவரும் ஒரே கார்ல பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதுதான் எல்லாம் ஒன்றா தான் பிரச்சாரத்துக்கு போவோம். தேவைப்பட்ட இடங்களுக்கு ஒன்றா பிரச்சாரம் போவோம். எத்தனையோ கூட்டங்கள் இருக்கு, ஒன்றா செல்வோம்.